நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை அற்புதமாக ஆச்சரியமாக நடத்தி வருகிறார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு எழுதின சரித்திர புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இரண்டு காரியங்களை பற்றி யோபுவை குறித்து வேதம் சர்டிபிகேட் பண்ணுகிறது. அவனுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்சியை வேதம் சொல்லுகிறது. பரலோக தேவன் கொடுக்கிறார். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு என்ன செய்யவில்லையாம்? பாவமும் செய்யவில்லையாம். தேவனை அவன் மறுதலிக்கவும் இல்லை, குறை சொல்லவும் இல்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சாட்சி உங்களுக்கு தேவன் கொடுக்க முடியுமா? இப்படிப்பட்ட சாட்சி உங்களுக்கு இருக்கிறதா? உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட சாட்சியை சொல்லுகிறார்களா? இவனுக்கு எப்படியோ எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு, இவனுக்கு எவ்வளவோ சூழ்நிலைகள் வந்துச்சு, இவனுக்கு வித்தியாசமான நிலைமைகள் வந்துச்சு, ஒன்றும் இல்லாமல் போய்விட்டான், எல்லாம் அழிந்து போய்விட்டது. ஆனாலும் இவன் தேவனை தூஷிக்கவும் இல்லை, தேவனை குறை சொல்லவும் இல்லை, பாவம் ஒன்றும் செய்யவில்லை, தேவனுக்கு அருவருப்பான காரியங்களிலே இவன் ஈடுபடவில்லை என்று உங்களை குறித்து நல்ல சாட்சியை நீங்கள் இன்றைக்கு பெற்றிருக்கிறீர்களா? இன்றைக்கு நாம் ஒரு நல்ல சாட்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். யோபுவுக்கு அநேக பிரச்சனைகள் வந்தது, அநேக தோல்விகள் வந்தது. எல்லாம் நொடிப்பொழுதிலே சனப்பொழுதிலே சில நிமிஷங்களுக்குள்ளாக எல்லாம் நீங்கி போனது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் யோபு என்ன செய்யவில்லையாம்? பாவமும் செய்யவில்லை, தேவனை குறித்து அவன் குறை சொல்லவும் இல்லை. இன்றைக்கு இரண்டைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். தவறு செய்கிறோம், இரண்டாவது தேவனை பற்றி நாம் குறை சொல்லுகிறோம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் அது தேவனை விட்டு நம்மை தூரம் போவதற்காக தேவன் நமக்கு அதை அனுமதிக்கவில்லை. எப்படியாயிலும் நாம் தேவன் பக்கமாக திரும்புவோம் என்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு, உங்க மேல தேவன் வைத்திருக்கிற ஒரு பெரிய திட்டத்தோடு தான் சில பிரச்சனைகளையும் சில சூழ்நிலைகளையும் கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? ஐயோ, கர்த்தர் எனக்கு இதை செய்து விட்டார், எனக்கு இப்படி ஆகிவிட்டது, அவங்க நல்லா இருக்கிறாங்களே, இவங்க நல்லா இருக்காங்களே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை? நான் நல்லா ஜெபம் பண்றதுனாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை. நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு போகிறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? நான் ஒழுங்கா தசம பாகம் கொடுக்கிறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? நான் ஒழுங்கா காணிக்க போடுறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? ஒழுங்கா நான் ஊழியம் செய்கிறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? நான் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? இந்த ஆண்டவர் என் கூட இல்லையா? நான் செஞ்ச காரியங்களால எனக்கு நான் இவ்வளவு ரொம்ப கஷ்டப்படுறேனே, ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா? என்னை பார்த்தா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? இவன் வேதத்தை பின்பற்றி போனானே, ஆலயத்துக்கு போனானே, இதை செஞ்சானே, அதை செய்தானே என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய நாமம் தூசிக்கப்படுவது மாத்திரமல்ல, என்னுடைய பேரும் கெட்டு போகும், ஏன் நான் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அநேக நேரங்களிலே நாம் கிறிஸ்துவை குறை சொல்லுகிறவர்களாக மாறிவிடுகிறோம். இல்லை, இல்லை, இல்லை. யோபுவை பற்றி வேதம் அப்படி சாட்சி சொல்லவில்லை. இவைகள் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை அவன் குறை சொல்லவில்லையாம், தேவனை அவன் குறை சொல்லவில்லையாம். நாமும் அப்படி மாறுவோமா? நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற, வேத வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிற நான் ஒரு பெரிய உத்தமன் போல பேச விரும்பவில்லை. நானும் உங்களைப் போல அவன் யோபுடைய சரித்திர புத்தகத்தில் யோபுவுக்கு கிடைத்த அதே சர்டிபிகேட் எனக்கும் கிடைக்கும் நானும் விரும்புறேன். நிறைய நேரம் நம்ம அப்படி பண்ணிடுறோம். தேவனை நாம் குறை சொல்லுகிறோம், அவர் அதை செய்யல இதை செய்யலன்னு சொல்லி. இரண்டாவது, தவறு செய்து விடுகிறோம். அவர் எனக்கு என்ன செஞ்சிட்டாரு? நான் பரிசுத்தமா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நான் இப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? நான் எவ்வளவு காரியத்தை விட்டுட்டேன் தெரியுமா? நான் எவ்வளவு காரியத்தை வேண்டான்னு சொல்லிட்டு தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸுங்களை போல நான் இல்ல, என் கூட பிறந்தவங்க போல நான் இல்ல, நான் அவங்கள போல இல்ல, இவங்கள போல இல்ல, எல்லாம் வேண்டான்னு உதறி தள்ளி இருந்தேன். ஆனா எனக்கு ஆண்டவர் ஒரு நன்மை செய்யலையே, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தீமை, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை? அப்ப நான் பரிசுத்தமா வாழ்றதை காட்டிலும் நான் பழைய வாழ்க்கைக்குள்ள போயிடுறேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையில்லை. நான் ஏன் கிறிஸ்துவை பின்பற்றி என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நான் விட்டுவிட்டு நான் தேவனுக்காக நான் வைராக்கியம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலே நடக்காத சில அற்புதங்களுக்காக விழுந்த பாவத்திலிருந்து மீண்டு வந்த அவர்கள் திரும்பவும் போய் விழுந்து விடுகிறார்கள். எனக்கு அன்பான தெண்டு பிள்ளைகளே, வேண்டாம். யோபு சொன்னது போல, யோபுவை பார்த்து தேவன் சொன்னது போல உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுவதற்கு நாம் ஏற்ற பாத்திரமாக நடப்போமா? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, எனக்கு என்ன பிரச்சனை வரட்டும், என்ன சூழ்நிலைகள் வரட்டும், எப்பேற்பட்ட நிலைகள் வரட்டும், நான் யோபு பக்தனை போல நான் குறை சொல்லவும் மாட்டேன். ஆண்டவரே, உமக்கு விரோதமான சாட்சிகளை ஆமென் நான் ஏற்படுத்தாமல் நான் பாவம் செய்யாதபடிக்கு நான் பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று நீங்கள் தீர்மானம் எடுப்பீர்களா? பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.